Subscribe to my channel.
வணக்கம், இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போறது நெல்லை டவுன் பகுதியில் தமிழக முதல்வரும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவருமான மு க ஸ்டாலின் அவர்களின் பிறந்த தினத்தை முன்னிட்டு பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கி உற்சாகமாக திமுகவினர் கொண்டாடினர். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினின் எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு நெல்லை மாநகராட்சி மேயர் ராமகிருஷ்ணன் ஆலோசனையின் பேரில் இருபத்தைந்தாவது வார்டு பகுதியில் திமுகவினர் பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கி உற்சாகமாக பிறந்த நாளை கொண்டாடினர். டவுன் சந்தி விநாயகர் கோயில் முன்பு நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் இருபத்தி ஐந்தாவது வார்டு திமுக செயலாளர் அருள் சுந்தரராஜன், பிரதிநிதி ஷேக் பிள்ளை, தகவல் தொழில்நுட்ப பிரிவு மாவட்ட துணை அமைப்பாளர் காசிமணி ஆகியோர் கலந்து கொண்டு பட்டாசுகள் வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கி கொண்டாடினர். தொடர்ந்து தமிழ் மொழியையும் காப்போம் என்ற உறுதிமொழியை மேற்கொண்டனர்.
கழக தலைவரின் பிறந்த நாளையொட்டி தலைவர் அவர்கள் அறிவித்திருக்கின்ற உறுதிமொழியை நாட்டின் நலன்களையும் எதிர்காலத்தையும் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் யாருக்காகவும் எதற்காகவும் எதற்காகவும் விட்டுத்தர மாட்டோம் விட்டுத்தர மாட்டோம். ஒன்றுபட்டு ஒன்றுபட்டு போராடுவோம் போராடுவோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும், தமிழ்நாடு வெல்லும். இதுதான் ஒரே இலக்கு. முதலமைச்சர் மு க தமிழ்நாட்டை காப்பாற்றுகின்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலின், தமிழனுக்காக குரல் கொடுக்கின்ற மு க ஸ்டாலின், கொள்கை சிங்கம் மு க ஸ்டாலின், தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின், முதலமைச்சர் மு க ஸ்டாலின், கொள்கை தங்கம் ஐயா முத்தமிழர் கலைஞரின் புகழ், கலைஞரின் புகழ், கலைஞரின் புகழ், வெற்றி தலைவர் மு க ஸ்டாலின், அஞ்சா நெஞ்சன் மு க ஸ்டாலின், தமிழரின் உரிமையை காக்கின்ற மு க ஸ்டாலின், மாநில சுயாட்சி குரல் கொடுக்கின்ற மு க ஸ்டாலின், மத்திய அரசை எதிர்க்கின்ற ஒரே தலைவர் மு க ஸ்டாலின், மற்ற மாநிலங்களுக்கு முன்னுரிமை வழங்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின், இந்தியாவின் அருமை தலைவர் கலைஞரின் வழியில் செல்லும் மு க ஸ்டாலின், கொள்கை சிங்கம் மு க ஸ்டாலின், பெரியாரின் கொள்கை வாரிசு மு க கலைஞரின் கொள்கை வாரிசு மு க ஸ்டாலின், தமிழினத்தின் ஒப்பற்ற ஒரே தலைவர் மு க ஸ்டாலின். வாழ்க வாழ்க வாழ்கவே மு க ஸ்டாலின் வாழ்கவே. கொள்கை சிங்கம் மு க ஸ்டாலின், கொள்கை சிங்கம் மு க ஸ்டாலின், கொள்கை சிங்கம் மு க ஸ்டாலின், தமிழினத்தின் ஒரே தலைவர் மு க ஸ்டாலின், மகளிர் உரிமை கொடுத்த மு க ஸ்டாலின், புதுமை பெண் திட்டம் கொண்டு வந்த மு க ஸ்டாலின், மாணவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் அள்ளி வழங்கும் மு க ஸ்டாலின், மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் அள்ளி வழங்கும் மு க ஸ்டாலின், மாற்றுத்திறனாளிகளை கவுன்சிலர் நியமிக்க மு க ஸ்டாலின், கொள்கை சிங்கம் மு க ஸ்டாலின், நான் முதல்வன் திட்டம் கொண்டு வந்த மு க ஸ்டாலின், பெண்களுக்கு இலவச பஸ் பாஸ் தந்த மு க ஸ்டாலின், கொள்கை சிங்கம் மு க ஸ்டாலின், தொழில் மையம் சிப்காட் கொண்டு வந்த மு க ஸ்டாலின், டைட்டன் பார் கொண்டு வந்த மு க ஸ்டாலின், சிப்காட் கொண்டு வந்த மு க ஸ்டாலின், பாலங்கள் கொண்டு வந்த மு க ஸ்டாலின், அணை கட்டு கட்டி வந்த மு க ஸ்டாலின், கொள்கை தந்த மு க ஸ்டாலின், தமிழர்களின் வழிகாட்டி மு க ஸ்டாலின், திமுகவின் ஒப்பற்ற தலைவர் மு க ஸ்டாலின், மு க ஸ்டாலின், மு க ஸ்டாலின், மு க ஸ்டாலின், அருமை தலைவர் மு க ஸ்டாலின்.
இந்த நிகழ்ச்சியில் சத்யா, ஆறுமுகம், லக்ஷ்மணன், தலைமை கழக பேச்சாளர் முத்தையா, பாம்பு கிருஷ்ணன், பத்தொன்பதாவது வார்டு கவுன்சிலர் அல்லா பிச்சை, பதினாறாவது வார்டு தென்றல் சேகர், இருபத்தி ஐந்தாவது வார்டு இசக்கி ஐயப்பன், பாலை ஆனந்த், பிரதிநிதி ராஜகோபால் ராமநாதன், மூத்த கழக முன்னோடி பிச்சையா பிரமு, பீர் முகமது ராஜா, செல்வ கணபதி உட்பட பலரும் கலந்து கொண்டு தமிழக முதல்வரின் பிறந்த தினத்தை உற்சாகமாக கொண்டாடினர்.